தமிழ் குரல் நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஒரு சாட்டை அடி போராட்டம் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நடத்தியது வந்து இப்போ பெரிதளவில் பேசப்படுது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு அரசியல். வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணார் அண்ணன், தலைவர் எப்படி இருக்காரு, தலைவர் இதை வச்சு என்ன செய்ய போறாரு அப்படின்னு பார்த்தா அந்த அரசியலை தான் வந்து இன்னைக்கு அரங்கேற்றிருக்காரு. இப்போ பத்தி எரியக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த இந்த மோசமான ஒரு சம்பவம், ஒரு மாணவி வந்துட்டு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட ஒரு செயல். அந்த சம்பவத்தை மூடி மறைக்கிற மாதிரி இல்லை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இதை வந்து இவர் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இது இப்போ தேவைதானா? ஒரு அரசியல்ல அனுபவம் பெற்ற இல்லை பக்குவம் பெற்ற ஒருத்தர் இந்த மாதிரி ஏதாவது நடந்துப்பாங்களா? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த திராவிட மண்ணில் இந்த மாதிரி சாட்டையால தன்னை அடிச்சு வருத்திக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அதை வச்சு இது சில்லறை காசுகள் இந்த மாதிரி வந்து வாங்கி அதை வச்சு அவங்க வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருந்தாங்க. அவர்களுடைய பிள்ளைகளை எல்லாம் இன்னைக்கு நம்ம படிக்க வச்சு பெரிய ஆளா மாத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு திராவிட மண்ணில் நீங்க அரசியல் செய்யணும்னா என்ன செஞ்சிருக்கணும்? இந்த பெண்ணினுடைய அவலத்துக்காக நான் போராடுறேன், அதுக்காக வந்து குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி இவர் இந்த பதவியை விட்டு வர்றதுக்கும் ஒரு சில காரணங்களை இவர் சொல்றாரு. இது எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா அதுக்கும் இப்ப இவர் நடந்துக்கிறதுக்கும் ஏதாவது வந்து ஒரு தொடர்பு இருக்கா? அடுத்ததா என்ன பண்றாருன்னா, திமுக அரசு இங்க இருந்து போகிற வரைக்கும் நான் வந்து காலில் செருப்பு போட மாட்டேன். நீங்க காலில் செருப்பு போடாததுக்கும் திமுக அரசு போறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இவ்வளோ படிச்சிருக்கீங்களே, கொஞ்சமாவது அறிவியல் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து இருக்கா? நம்ம எல்லா இடங்கள்லையும் அறிவியல் சிந்தனையோட செயல்படணும், பகுத்தறிவு வேணும் அப்படின்னு நம்ம பிரச்சாரம் பண்றோம். கடவுள் நம்பிக்கை அப்படின்றது உண்டு, நம்ம அது வந்து தனிப்பட்ட அவரவர்களுடைய விருப்பம். அதை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி இவர் வந்து பண்ணிக்கிட்டார். இவர் வந்து ஒவ்வொரு வீடு அறுபடை வீடா போய் முருகனுக்கு வந்து முறையிடுவாராம். முருகனுக்கு தெரியாதா? இல்லாட்டி தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, உலக அளவுல என்ன நடக்குது, மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு முருகனுக்கு தெரியாதா? இவர் போய் சொன்னாதான் முருகனுக்கே தெரியுமா? முருகனை கொச்சப்படுத்துறீங்களா, இல்ல நீங்க வந்து அரசியல் படுத்தப்பா உங்களை நீங்களே வந்து அரசியல் படுத்திக்கிறீங்களா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதனால இவருக்கு இப்ப என்னன்னா ஒரு நெருக்கடி. இவர் லண்டனுக்கு அனுப்பும் போதே நமக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்தது, இத்தோட இவருக்கு வந்து அரசியல் வாழ்க்கையில முழுக்கு கிடைக்க போதா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதை தாண்டி இன்னைக்கு வந்து அவர் வந்து வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா இவருக்கு முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை.
அப்போ முக்கியத்துவம் இல்லாத நேரத்துல நாம தான் வந்து முக்கியத்துவத்தை தேடிக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம், அந்த மாதிரியான ஒரு மலிவான ஒரு அரசியலை தான் இன்னைக்கு அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு வெடிச்சு கிளம்பிய இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க, இந்த பிரச்சனை இன்னைக்கு வெளியில வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தா எத்தனையோ காரணங்கள் வந்து சொல்லப்படுது. நீங்க அதை பத்தியெல்லாம் பேசாம அந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர்லாம் நியமிச்சாச்சா, அங்க வந்து இருக்கக்கூடிய முறைகேடுகள் என்ன, அங்க வந்துட்டு பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் அப்படின்னு மாணவர்கள் எதையெல்லாம் சொல்றாங்க, அதை பத்தியெல்லாம் யோசிக்காம, அதை பத்தியெல்லாம் பேசாம, அதற்கு ஒரு தீர்வாக மாறாம நான் வந்து அறுபடை வீட்டுக்கு ஒவ்வொரு வீடா போயிட்டு முருகர்கிட்ட போய் முறையிட போறேன். நீங்க சொன்னாதான் முருகனுக்கு தெரியுமா, இல்லாட்டி முருகன் வந்து காதையும் மூக்கையும் கண்ணையும் மூடிட்டா இருக்காரு. என்ன ஒரு அபத்தமான ஒரு இது பாருங்களேன். போராட்டம் அப்படின்றது எத்தனையோ அறப்போராட்டம்னு இருக்கு. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தி தான் ஜல்லிக்கட்டு வந்து தடை இல்லாத ஒரு நிலையை வந்து இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறோம். அதற்கான போராட்டத்தை நம்முடைய இளைஞர்கள் எப்படி முன்னெடுத்தாங்க. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வரலாறு நம்ம கிட்ட இருக்கு. இந்தி திணிப்பை எதிர்த்த ஒரு போராட்டம் உண்டு. இளைஞர்கள் எவ்வளவு ஆவேசமாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதுல எங்கேயாவது இந்த மாதிரி நான் செருப்பை போட மாட்டேன், நான் வந்து என்னை தானே வந்து சாட்டையால அடிச்சுப்பேன், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துதான்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. ஆனால் அந்த போராட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற்றன. இப்ப இன்னைக்கு இவர் வந்து செருப்பு போட மாட்டேன்னு சொல்றாரே, இப்ப கடைசி வரைக்கும் இவர் இப்படியே இருந்துட போறாரே அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு வருத்தம். ஏன்னா திமுக ஆட்சியை வந்து நீங்க ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இதை பண்றீங்களே, எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி தானே இருந்தது, நீங்க வேற கூட்டணியில தானே இருந்தீங்க. அப்பவே இந்த வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றிருந்தா ஒருவேளை திமுகவையே நீங்க வராம செஞ்சிருக்கலாமே, ஏன் அப்போ செய்யல? ஏன் அப்போ செய்யலைன்னா அப்போ வந்து உங்களுக்கு இந்த அரசியல் ஆதாயம் தேவைப்படவில்லை. இப்போ நீங்க வந்து நானும் தலைவன் தான், நானும் தலைவன் தான், நானும் இந்த இடத்துல இருக்கிறேன், என்ன வந்து முதல்வர் வேட்பாளராக நிறுத்தணும், என்ன வந்து முதன்மைப்படுத்தணும் அப்படின்ற இடத்துக்குள்ள நீங்க வந்திருக்கிறதுனால தான் இந்த ஒரு மலிவான அரசியலை கையில எடுத்திருக்கீங்க. இன்னொரு ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரு இந்த சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு ஒரு கயிறை வந்து நமக்கு காட்டினாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நல்லா இந்த சணல் கயிறை திரிச்சு வச்ச மாதிரி நல்லா உருட்டையா இருந்தது. அது அந்த கயிறுல தான் இவர், அந்த சாட்டையில தான் இவர் அடிச்சுக்க போறாரு அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா பார்த்தா உண்மையிலேயே அடித்து கொண்ட கயிறு சாட்டை என்பது வேற. அது பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையேர்னு இருக்கு. அது உண்மையிலேயே அந்த நாரால செய்யப்பட்டதா அல்லது வந்து மெத்துன்னு இருக்கக்கூடிய அந்த நூல்களால செய்யப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப இவர் வந்து தன்னைத்தானே அடித்து கொள்வதை சமூக போராளிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் பார்க்கும் பொழுது இவர் வந்து இவரை அடிச்சுக்க கூடாது, இவங்க தான் பாஜகவோட முதன்மையான பொறுப்புகள்ல இருக்கிறாங்க. பாஜகவினர் நமக்கு தமிழ்நாட்டுல வந்து நிறைய நிதி வந்து கொடுக்க வேண்டியது பாக்கியில இருக்கு. அந்த பாக்கியெல்லாம் வாங்கி கொடுக்காதனால நம்ம தான் இவங்களை வந்து அடிக்கணும் அப்படின்னு கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, நீங்க செய்யக்கூடிய இந்த மலிவான அரசியல் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை திசை திருப்பும் விதமாக, ஒருவேளை அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏன் வந்து இந்த நேரத்துல போய் இதை வந்து இவர் கையில எடுத்திருக்கிறார்? இப்போ பெண்களுக்கு வந்துட்டு நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. ரொம்ப நான் ஒரு பெண்ணா வந்து அதை ரொம்ப வரவேற்கிறேன். அப்போ ஏன் மணிப்பூர்ல அப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்தப்போ அதுலயும் அந்த பெண்கள் வந்து நிர்வாணமாக அப்படியே ஊரெல்லாம் வந்து கூட்டிட்டு வர்றப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தார்? அப்போல்லாம் அவருக்கு கண்ணு தெரியலையா, இல்ல காது கேட்கலையா, இல்ல அப்போ வந்துட்டு செயல்பாடு இல்லாம இருந்தாரா? அப்போ இதை வேண்டுமென்றே தமிழ்நாட்டுல வந்து ஒரு அரசியல் ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து அவர் செஞ்சிருக்கார். அவர் வந்து அடிச்சுக்கிட்ட உடனே அங்க பின்னாடி இருந்த சத்தத்தை நீங்க கேட்கணுமே. எனக்கு என்னன்னா, இப்படி நீங்க ஒரு வேண்டுதலை தான் நீங்க வந்து நிறைவேற்றிருக்கீங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும்னா எந்த கோவிலுக்கு நீங்க வேண்டிக்கிட்டீங்களோ, எந்த கடவுளுக்கு வேண்டிக்கிட்டீங்களோ அந்த சன்னதிக்கு முன்னாடி தானே நீங்க வேண்டுதலை நிறைவேற்றணும். அதை விட்டுட்டு உங்க வீட்டுக்கு முன்னாடி அந்த வேண்டுதலை நிறைவேற்றினா கடவுள் எப்படி ஏத்துப்பாரு? அடிப்படையிலேயே தப்பா இருக்கே. அப்போ இதை வந்து யார் உங்களுக்கு இப்படி ஒரு யோசனையை கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, சில இடங்கள்ல என்ன பேசுறாங்கன்னா, யாரோ ஜோசியக்காரர் இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. ஏன் அப்படி ஜோசியக்காரர் ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டா, அவங்க குடும்பங்கள்ல இந்த இடி ரெய்டெல்லாம் வந்திருக்கு, அது எங்க நம்ம பக்கம் திரும்பிடுமோ அப்படின்றதுனால நீங்க அந்த தோஷம்லாம் போறதுக்காக இப்படி வந்து ஒரு வேண்டுதலை நடத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து ஒரு கணக்கு போட்டார். வேண்டுதலை செஞ்ச மாதிரியும் இருக்கணும், அரசியல் செஞ்ச மாதிரியும் இருக்கணும், மேலிடத்துக்கு வந்து பட்டுன்னு வந்து எப்படி சட்டுன்னு பண்ணிட்டான் பாத்தியா அப்படின்னு பேச வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படின்ற ஒரு மலிவான ஒரு அரசியலை தான் இவர் வந்து முன்னெடுத்திருக்கிறார். அதனால உண்மையிலேயே நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட மண்ணில் இந்த மாதிரி சாட்டையால அடிச்சுக்கிறது, செருப்பு இல்லாம நடக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு போராட்டமா, ஒரு அறிவியல் ரீதியாக நிகழ்த்த வேண்டிய ஒரு போராட்டமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இதெல்லாம் தீர்வாக முடியுமா? நீங்க போயிட்டு முறையிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த முறையிடுதலை கேட்கக்கூடிய கடவுள் இப்படி ஒரு அசம்பாவிதத்தை பார்த்து கொண்டிருப்பாரா? இந்த கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறீங்க? கடைசியில கடவுள் கொள்கையை ரொம்ப கொச்சைப்படுத்தினவங்க யார் அப்படின்னு கேட்டா அண்ணாமலை அவர்கள் தான்.
இந்த சாட்டையடி போராட்டத்திற்கு பிறகு வந்து லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படியான ஒரு அரசியல் எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்போ அங்கே போய் இதை தான் கற்றுக்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த வெளிநாடுகளுக்கு போய் படிச்சுட்டு வர்றவங்க எவ்வளவு மேதாவித்தனமா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தோம், நம்பணும்.
ஆனா இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி திரும்பி வந்திருக்கிறான்னு உடனே நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. அப்போ வெளிநாடுகள்ல அந்த அரசியலை படிக்கும் பொழுது அரசியலை இப்படியான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்தாங்களா? நாம வந்து பின்தங்கி இருக்கிறோம் அப்படின்னு பேசக்கூடிய வெளிநாடுகள் இப்படி ஒரு மோசமான பின்தங்கிய ஒரு போராட்டத்தையா தங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ரொம்ப நமக்கு வேதனையா தான் இருக்கு. அப்போ எங்க போனாலும் எங்க படிச்சாலும் மனதளவுல வந்து அறிவியல் சிந்தனை இல்லை அப்படின்னா, மனதளவுல மாறல அப்படின்னு சொன்னா இப்படித்தான் வந்து பல்வேறு வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சில நேரம் சொல்லுவாங்க பாருங்களேன், படிச்ச முட்டாள் அப்படின்னு. எனக்கு அதுல நம்பிக்கையே கிடையாது. படிச்சுட்டு எப்படிடா முட்டாளா இருக்க முடியும்? படிச்சாலே எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும், எப்படி நடந்துக்கணும் எப்படி நடந்தக்கூடாதுன்னு தெரியும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது எப்படிடா படிச்ச முட்டாள்னு எப்படி இவங்க பேசுறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா சந்தேகமா இருந்தது. இன்னைக்கு அந்த சந்தேகம் தீர்ந்துடுச்சு. என்னதான் படிச்சாலும் கூட அந்த அடிப்படை அறிவு அப்படின்றது இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண வேண்டும் அப்படின்ற, இவர் இத்தனைக்கும் காவல்துறையில வேற இருந்திருக்காரு, IPS. அப்படி காவல்துறையில இருந்தும் அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு பார்க்கறது அப்படின்றது இல்லாம நான் வந்துட்டு என்ன நானே வந்து வருத்திப்பேன் அப்படின்னு சொன்னா அப்போ நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இவர் தினமும் ஒரு சாட்டையால ஒரு அடி அடிச்சுக்கிட்டாருன்னா சரியா போயிடுமா? அப்படி வேணா சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பிரச்சனை, விலைவாசி உயர்வா இருக்கு, ஒரு சாட்டையில ஒரு அடி அடிச்சுக்கோங்க. கரண்ட் பில்லு ஏறி போச்சு, அடி அடிச்சுக்கோங்க. வெள்ள பாதிப்பு வருது, அதுக்கு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? கடைசியில உடம்பு தான் போயிடும்.
பார்ப்போம் மேம், உங்களுடைய நேரத்துக்கு அதுக்கு மிக்க நன்றி.